விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
HPV தடுப்பூசியின் சிறப்புகள் குறித்து குழந்தைகள் நல மருத்துவர் உமா முரளிதருடன் நமது செய்தியாளர் நாகேந்திரன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் பாதிப்புகள், அதனால் ஏற்படும் கூடிய விளைவுகள் என்ன, அதனை தடுப்பதற்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் உள்ளது என்பது குறித்து பேசுவதற்காக நம்மிடம் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் மூத்த குழந்தை நல மருத்துவர் உமா முரளிதரன் நம்மிடமே இருக்கிறாங்க. அவங்களிடமே கேட்கலாம். மேடம், அந்த ஹியூமன் பாப்பிலோமா அந்த வைரஸ் பாதிப்புகள் வந்து எவ்வாறு இருக்குதோ அதே மாதிரி அதை தடுக்கிறதுக்கு வந்து தடுப்பூசிகள்லாம் இருக்குதா? அதை வந்து என்ன மாதிரியான இதில் வந்து இப்போ அந்த தடுப்பூசிகள் செலுத்தணும் எப்படிங்க மேடம்?
ஸோ இப்போ ஹியூமன் பேப்பிலோமா வைரஸுங்கிறது ஒரு வைரஸ் கிருமி இல்லையா? ஸோ அது தொற்று வரும்போது நிறைய தடவை வந்து அது தன்னைத்தானே சரியாயிடும். ஆனால் சில சமயம் இது என்ன ஆகுது, உடம்புலேயே இருந்து சில முக்கிய பாதிப்புகள் அப்படின்னு எடுத்துட்டோன்னா நம்ம கர்ப்பவாயில் வர்ற புற்றுநோய், இதுதான் பெண்களுக்கு இரண்டாவது முக்கியமாக வர்ற புற்றுநோய். ஸோ இதை தடுக்கிறதுக்குள்ள தடுப்பூசி தான் நம்ம HPV vaccine அப்படிங்கிறது சொல்கிறோம். இது தவிர இது வந்து தோலில் மறு மாதிரி வர்றது, வாயில், மலவாய் பகுதியில், நுரையீரல் பகுதியில், இதுல எல்லாம் புற்றுநோயும் உண்டாக்கக்கூடிய பாதிப்பு வரலாம் இதனால்.
மேடம், இந்த தடுப்பூசி எப்போ எந்த வயதிலிருந்து இந்த போட ஆரம்பிக்கலாம்? அதோட இந்த கால முறைகள், அந்த அட்டவணைகள் வந்து எப்பப்போ எத்தனை முறைகள் அந்த தடுப்பூசிகள் இப்போ செலுத்தணும் சொல்லுங்கள்
ஓகே, குழந்தைகள் 9 வயசிலிருந்து இந்த HPV வேக்சினை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். 9 வயசிலிருந்து 45 வயசு வரைக்கும் கொடுக்கலாம். நான் இது என்ன டைப், அதாவது நம்ம இதில் 200க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. இந்த HPV வைரஸில் 200க்கும் மேற்பட்ட சீரோ டைப்ஸ்னு சொல்லுவோம். அதில் 4 சீரோ டைப் சேர்ந்ததை வந்து நம்ம குவாட்ரிவேலண்ட் வேக்சின்னு சொல்லுவோம். அது வந்து 45 வயசு வரைக்கும் நம்ம போடலாம். ஆனால் நம்ம 9 வேலண்ட், அதாவது 9 சேர்ந்தது, ஏன்னா இந்த 9 வகைகள் தான் இல்லை 4 வகைகள் தான் முக்கியமாக அந்த புற்றுநோய்கள் உண்டாக்கக்கூடிய பிரச்சனை பண்ணுறது. ஸோ அதுக்கு எதிராக இந்த 9 9 வேலண்ட் வேக்சின் இருக்குது. இந்த 9 வேலண்ட் வேக்சின் அப்படிங்கிறது வந்து நமக்கு போடக்கூடிய டைம் வந்து நம்மளுக்கு 26 வயசு வரைக்கும் தான். இப்போ நம்ம ஆண்களுக்கு போடுறோமா பெண்களுக்கு போடுறோமா, ஏன்னா 2 பேருக்கும் நம்ம போடலாம். ஆனால் முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து நம்ம பெண்களுக்கு வர்ற அந்த கர்ப்பவாய் புற்றுநோய் தான். ஸோ அவங்களுக்கு போடும்போது நம்ம ஆண்களில் நம்ம வந்து 14 வயசு வரைக்கும் தான் போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம பெண்களுக்கு தான் போடுவோம் முக்கியமாக.
மேடம். இப்போ குறிப்பாக இந்த தடுப்பூசி அவைலபிளாக இருக்குதா நம்மகிட்ட? இப்போ வந்துட்டு மதுரை மீனாட்சி மிஷனில் அது அவைலபிளாக இருக்கா? அதேமாதிரி தமிழக அரசும் எதுவும் இது இலவசமாக போடுறதுக்கான திட்டங்கள் எதுவும் வச்சுருக்காங்களா எப்படிங்க மேடம்?
ஆமாம், நம்ம மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இந்த 2 டைப்புமே இருக்குது. குவாட்ரிவேலண்ட், 9 வேலண்ட் 2 வேக்சினுமே எப்பயுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம இப்போ கவர்மெண்ட்டும் இதை ஃப்ரீயாக வந்து நம்ம போடுறதுக்குள்ள வழிமுறைகளை எடுத்து ஃபுல்லாக நடந்துட்டும் இருக்குது.
இந்த தடுப்பூசி போடுறதுனால எந்த அளவுக்கு இந்த வைரஸ் பாதிப்பை வந்து தடுக்க முடியும்? எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க மேடம்?
ஸோ இதோட எஃபிகசி, அது எஃபிகசின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தி. 99 to 100% வந்து இதோட எஃபிகசி. ஆக்சுவலாக இந்த வேக்சினோட எஃபிகசி அது ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க.
ஹியூமன் பாப்பிலோமா இந்த வைரஸ் பாதிப்புகளால் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், அதே போன்று இதில் வந்து யார் யாருக்கு, பெண்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு ஏற்படுமா, ஆண்களுக்கும் பாதிப்பு ஏற்படுமா என்பது குறித்து விரிவாக நம்மிடம் வந்து கலந்துரையாடிய மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் மூத்த குழந்தை நல மருத்துவர் உமா முரளிதரன் கூறியதை நாமே வந்து கேட்டிருந்திருப்போம். Tamil Janam செய்திகளுக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் நவீன்குமாருடன் செய்தியாளர் நாகேந்திரன்.